Very happy. Start music.
அர்த்தమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Tamil சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் சேதுபதி மீண்டும் பாலாஜி தரணிதரனுடன் இணைகிறாரு. தற்போது மிஷ்கின் இயக்கத்துல ட்ரெயின் படத்திலையும் பூரி ஜெகநாத் இயக்கத்துல புதிய படம் ஒன்றிலும் நடிச்சிட்டு வராரு. இதுக்கு இடையில பிக் பாஸ் நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கி வரும் விஜய் சேதுபதி இதுக்கப்புறமா புதிய படத்துல நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியா லிஜோ மோல் ஜோஸ் நடிக்க இருக்காங்க. பிரபு சாலமன் இயக்கத்துல கும்கி படத்துடைய வெற்றியை தொடர்ந்து அதனுடைய இரண்டாம் பாகமான கும்கி 2 படம் உருவாக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க காடுகளுக்கு உள்ளே படமாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்துல மதி மற்றும் அர்ஜுன் தாஸ் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசையில உருவாகி இருக்க இந்த கும்கி 2 படத்துடைய டீசர் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பையும் பெற்றிருக்கு. வரும் 14ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில அதனை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. பட வெளியீட்டுக்காக பிரபு சாலமன் வாங்கிய 1.5 கோடி கடனை திருப்பி செலுத்தாதனால படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு கோரி தொடர்ந்த வழக்குல இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
இது நம்ம யானையா பாரு.
இப்ப அவன் சாராயம்லாம் குடிச்சு வேற மாதிரி வளர்ந்து நிக்கிறான்டா.
அவன் ஏனலாடா.
யானை அங்க இருக்கு?
செத்துருச்சு
செத்துருச்சு.
விக்ரணன் அசோக் இயக்கும் மாஸ்க் படத்துடைய இரண்டாவது பாடல் வெளியிடப்பட்டிருக்கு. நடிகர் கவினுடன் ஆண்ட்ரியா முக்கிய வேடத்துல நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்தில் தெலுங்கு நடிகையான ருஹானி சர்மா கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. வரும் 21ஆம் தேதி மாஸ்க் திரைப்படம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இதுதான் எங்கள் உலகம் என தொடங்கும் இந்த பாடலை ஆண்ட்ரியா, அனந்த், ஸ்மித் ஆஷர், அருள்பரன் வாஹீசன் ஆகியோர் பாடியிருக்காங்க. நகைச்சுவையில அசத்தி வரும் முனிஷ்காந்த் நடிச்சிருக்க மிடில் கிளாஸ் படத்துடைய ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கு. கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தை தேவ் மற்றும் கே வி துரை இணைந்து தயாரிச்சிருக்காங்க. மிடில் கிளாஸ் தம்பதிகளா முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிச்சிருக்காங்க. இவங்களோட காளி வெங்கட், ராதா ரவி, குரேஷி, மாளவிகா அவினாஷ், கோடங்கி வடிவேலு, வேலராமமூர்த்தி எல்லாருமே முக்கிய வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க.
1 லட்ச ரூபா வரையும் எனக்கு தேவைப்படுது.
இன்னும் 3 நாள்ல 1 கோடி ரூபாய்.
1 கோடி.
சும்மா விளையாடாத.
டேய், கோடீஸ்வரன் ஆயிட்டன்ல.
நம்மெல்லாம் கோடீஸ்வரங்கடி. என் பிள்ளைங்களை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு தேவையில்ல.
என் பொண்டாட்டி என்னை பேசுனதெல்லாம் சரி, ஆனா ஒரு என்டர்டைன்மெண்ட் மாட்டிக்கிச்சு. கையாலாகாதவன், மானம் கட்டவன், விஷத்தை கொடுத்து கொன்று அப்படி 2000 கமாண்ட்ஸ்.
நான் வயலன்ஸ் படத்துல நடிகை ஸ்ரேயா நடனமாடி இருக்கக்கூடிய கனகா என்ற பாடல் நாளை காலை வெளியிடப்பட இருக்கு. மெட்ரோ, கோடியில் ஒருவன் உள்ளிட்ட படங்களை இயக்கிய அனந்தகிருஷ்ணன் இயக்கத்துல நான் வயலன்ஸ் படம் உருவாகி வருது. பாபி சிம்ஹா, யோகி பாபு, அதித்தி பாலன், மெட்ரோ சிரீஷ் உள்ளிட்டோர் நடிச்சிட்டு வரக்கூடிய இந்த படத்தை AK pictures சார்பில் நேகா நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்குது. யுவன் சங்கர் ராஜாவோட இசையில உருவாகும் இந்த படம் 1990கள்ல நடக்கும் கதையை மதுரை பின்னணியில சித்தரிக்குது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட 5 மொழிகள்ல நான் வயலன்ஸ் படம் வெளியாக இருக்கு.
நன்றி, வணக்கம்.